அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் வடிவியல் சார்ந்த கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் சாய்சதுர வடிவ வயலின் அடிப்பக்க அளவு கொடுத்துட்டாங்க 8 மீட்டர், குத்துயரம் 6 மீட்டர். இது பி, இது ஹெச். அதன் மூலை விட்டங்களோட பெருக்கல் பலன் கேட்டிருக்காங்க. இப்போ பிஹெச் கொடுத்துட்டு மூலை விட்டங்களோட மூலை விட்டம் என்ன? D1 D2 அப்படி கேட்டாங்கன்னா அதுக்கான ஷார்ட்கட் மெத்தட் என்னன்னா, அடிப்பக்க அளவோட பெருக்கல் பலனுங்கிறது எதுக்கு சமம்னா சாய் சதுரத்தோட பரப்பளவுக்கு சமம். எது வழியா? மூலை விட்டம் வழியா. மறுபடியும் சொல்றேன், சாய்சதுர வடிவ வயலின் அடிப்பக்க அளவுங்கிறது பேஸு, குத்துயரங்கிறது ஹைட்டு. இது கொடுத்துட்டு மூலை விட்டங்களோட பெருக்கல் பலன் கேட்டாங்கன்னா இது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? அடிப்பக்க அளவுகளோட பெருக்கல் பலன், அதாவது பரப்புங்கிறது சாய் சதுரத்தோட மூலை விட்டங்களை பேஸ் பண்ணி உருவாக்குன பெருக்கல் பலனுக்கு சமமாக இருக்கும். பி எவ்வளோ? 8. ஹச் எவ்வளோ? 6. 1/2. மூலை விட்டங்களோட பெருக்கல் பலன் தான் கேட்குறாங்க. அப்போ D1 into D2. பாருங்க, D1 D2 தான் நம்மளுக்கு தேவை. இந்த 1/2 இங்கிட்ட வரப்ப என்ன ஆயிரும்னா 2/1 மாறிடும். பெருக்கல் இங்கிட்டு வரப்ப என்ன ஆயிரும்னா வகுத்தல் ஆயிரும். பின்ன பெருக்கல்ங்கிறது என்னன்னா தலைகீழ் பெருக்கலாக மாறிடும். தலைகீழ் பின்ன பெருக்கலாக மாறிடும். இப்போ 1/2 தலைகீழ் பின்ன என்ன? 2/1 பெருக்கலாக தான் மாறி இருக்கு. D1 into D2. 2 6 பெருக்குங்க 12, 12 8 பெருக்குங்க 96. இப்போ 96 ஈக்குவல் டு D1 into D2. இந்த D1 D2லாம் என்ன? டினாலே இங்கிலீஷில் என்னென்னா டயகனல், தமிழில் என்னென்னா மூளைவிட்டம். மூளைவிட்டம் பாருங்க, மூளைவிட்டம் பெருக்கிட்டு இருக்கா? கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? மூளைவிட்டங்களோட பெருக்கல் பலன் தான் கேட்டிருக்காங்க. அப்போ மூளைவிட்டங்களின் பெருக்கல் பலன் என்ன? 96. அப்போ இதுதான் இதுக்கான ஆன்சர். இந்த ஆன்சர் உங்களுக்கு கொடுத்துருக்க ஆப்ஷனில் எதை குறிக்கும்? ஆப்ஷன் பியை குறிக்கும். நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுங்க. நன்றி.